பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் எழுபத்தி இரண்டு, இறை வார்த்தை பனிரெண்டு. தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதித்து பரிசுத்த ஆவியின் வல்லமையும் பலத்தையும் உங்களுக்கு தருவாராக. எனவே ஆண்டவர் தரக்கூடிய அந்த பலத்தோடு இந்த உலகத்தில் வாழ நாம் கற்றுக்கொள்வோம். உங்களுக்கு ஒரு ஆன்மீக உணவாக நற்கருணை நாதர் உங்களுடைய உள்ளத்தில் கடந்து வருகின்றார். உங்களை பாதுகாப்பதற்காக அவர் ஒவ்வொரு நாளும் இரவு பொழுதிலே கண் விழித்து உங்களோடு கூட இருக்கின்றார். அந்த தெய்வம் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, உங்கள் வறுமையை நான் அறிவேன் என்று இந்த நாளில் நம்மை பார்த்து அழகாக சொல்லுகின்றார். இந்த நாளிலே நீங்கள் வறுமையோடு இருக்கிறீர்களா? இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவரை தேடி வந்து உங்களுக்குள் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த வேதனைகளையும் வறுமை நிலையையும் அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்கின்றீர்களா? ஆண்டவர் உங்களை கண்ணோக்குவார். ஆண்டவர் உங்கள் வறுமையை அறிந்தவர், உங்களுடைய ஏழ்மை நிலையை அறிந்தவர், உங்களை உயர்த்துவார். அன்பார்ந்தவர்களே, ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? திக்கற்ற எளியோரை நான் விடுவிப்பேன் என்று சொல்லுகின்றார். யார் திக்கற்றவர்கள்? யாரும் இல்லாமல் ஆதரவு அற்றவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்கிறவர்கள்தான் திக்கற்றவர்களாய் இருக்கிறார்கள். தந்தை இருக்க மாட்டார்கள், தாய் இருக்க மாட்டார்கள், உறவினர்கள் இருக்க மாட்டார்கள். வெறுத்து ஒதுக்கி அவர்கள் ஒரு அனாதையைப் போல இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களோடும் ஆண்டவர் கூட இருப்பார். அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டு மன்றாடக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உடனடியாக இறங்கி வந்து அவர்களுக்கு பதில் கொடுக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். எனவே இந்த நாளில் உங்கள் வறுமை நிலையை அறிந்தவர் உங்களை பார்த்து கேட்கின்றார், என் மகனே மகளே, நான் உன் வறுமையை அறிந்திருக்கின்றேன், நீ என்னிடம் கடந்து வா. என்னிடம் எல்லா செல்வங்களும் இருக்கின்றன, எல்லா நலன்களும் இருக்கின்றன, எல்லாவித ஆசீர்வாதங்களும் இருக்கின்றன. நான் உன் வறுமையை எடுத்து மாற்றுவேன், அன்றாட உணவை நான் உனக்கு தருவேன் என்று அவர் நமக்கு கொடு வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது ஒரு முறை எருசலேம் தேவாலயத்திற்குள் கடந்து செல்லுகின்றார். அப்பொழுது அங்கே அநேக பேர் காணிக்கை செலுத்தி கொண்டு இருக்கிறார்கள். பெரிய பெரிய பணக்காரர்களும் செல்வந்தர்களும் கோடீஸ்வரர்களும் கடந்து வந்து அங்கே ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்கிறார்கள். தன்னிடம் இருப்பதில் இருந்து அவர்கள் பெருமையோடு கொடுக்கிறார்கள். இவை எல்லாவற்றையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். அப்பொழுது ஒரு ஏழை கைம்பெண் ஒரு காணிக்கை, ஒரு செப்பு காசை காணிக்கையாக ஆண்டவருக்கு கொடுக்கின்றார். அதை உற்று கவனித்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை அழைத்து சொல்லுகின்றார், இங்கு அநேக பேர் காணிக்கை செலுத்தினார்கள், ஆனால் இந்த ஏழை கைம்பெண்ணுடைய காணிக்கை தான் பெரியதாக ஆண்டவருக்கு முன்பாக இருக்கிறது என்று அவர் சொல்லுகின்றார். அவர்கள் அப்பொழுது புரிந்து கொள்ளவில்லை. ஏனென்றால் அந்த நேரத்திலே தனக்காக வைத்திருந்த கடைசி பணம் அந்த பணம்தான். அது இந்த செப்பு காசை அவர் கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்தார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இதுதான் ஏழைகளுடைய ஒரு மனம் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஒரு சிறிய ஒரு வீடியோவை நான் யூடியூப்பிலே பார்த்தேன். ஒருவர் சில உணவு பொட்டலங்களை கொண்டு வந்து ஒரு ஏழை தாய் வெளியோ வழியிலே பிச்சை எடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு வயது இருக்கும். அப்பொழுது அந்த சகோதரன் வந்து அவர்களுக்கு அந்த உணவு பொட்டலத்தை கொடுக்கின்றான். ஒரு பாட்டில் வாட்டரையும் தண்ணீரையும் கொடுக்கின்றார். அதை பெற்றுக்கொண்ட உடனே அதை திறந்து பார்த்த அந்த ஏழை கைம்பெண், அந்த வயதான அந்த பாட்டி அந்த சகோதரனை நோக்கி கேட்கின்றார், நீ சாப்பிட்டியா ஐயா என்று அந்த வார்த்தையை அவர் கேட்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அதை கேட்ட உடனே அந்த சகோதரன் கண்ணீர் விட்டு அழுகின்றான். பாருங்கள், தனக்கு என்று கொடுத்த அந்த உணவை அந்த சகோதரனை பார்த்து கேட்கின்றார், முதலில் நீ சாப்பிட்டியா என்று சொல்லி. ஆம் அன்பார்ந்தவர்களே, இதுதான் கடவுளுடைய காரியம். இந்த நாளில் கடவுள் உங்களை பார்த்து கேட்கின்றார், உங்கள் வறுமையை அறிந்தவன் நான், உன்னுடைய ஏழ்மை நிலையை அறிந்தவன் நான், நீ கைவிடப்பட்ட சூழ்நிலையை அறிந்தவன் நான், திக்கற்றவராய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய், அதை அறிந்தவன் நான். ஆனால் நான் தான் உனக்கு பதில் கொடுப்பேன், இந்த மனிதர்கள் உனக்கு பதில் கொடுக்க முடியாது. திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார் என்று.
ஏழை எளியவராய் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் ஆண்டவரை நோக்கி கூவி அழைக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உண்மையாகவே அவருக்கு செவி கொடுப்பார். திருப்பாடல்கள் நாற்பதாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானோ ஏழை எளியவன், என் தலைவர் என் மீது அக்கறை கொண்டுள்ளார் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ஒரு தரித்திரியமான ஒரு வருடமாய் இருந்து இருக்கின்றதா? எல்லா சூழ்நிலைகளிலும் தோல்வி வந்து இருக்கின்றதா? உங்களுடைய ஏழ்மை நிலை ஒரு வறுமையை கொண்டு வந்து இருக்கின்றதா? இந்த நாளிலே மனம் மாறி ஆண்டவரிடம் ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் தான் உங்களுக்கு எல்லாமாய் இருப்பார். நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழு இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஏழைக்கு இறங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கின்றார், அவர் கொடுத்ததை ஆண்டவரை திருப்பி கொடுக்கிறார் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, எனவே ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாய் இருப்போம். எந்த ஒரு ஏழையும் வறுமை நிலையில் உள்ளவர்களை பார்த்து ஏளனம் செய்யாதபடி இந்த உலகத்தில் நாம் வாழ்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏழை கண் கைம்பெண்ணுடைய அந்த காணிக்கையை தந்தை கடவுள் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னதை போல உங்களுடைய காணிக்கைகளையும் உங்களுடைய வறுமை நிலைகளையும் ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. எனவே இந்த நாளில் உங்களுடைய செயல்கள், சிந்தனைகள், நடத்தைகள், வறுமை நிலைகள், செல்வந்தராய் இருந்தால் உங்களுடைய குணநலங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்பு கொடுங்கள். அவர் உண்மையிலே உங்களை கண்ணோக்குவார். உங்களுடைய வறுமை நிலையை அறிந்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். எனவே சிறிது நேரம் என்னோடு இணைந்து உற்சாகமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமையை அவரிடம் அறிக்கையிட்டு ஜெபிப்போமா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காகவும் புதிய நாளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீரே எல்லாவற்றையும் அறியக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். எங்களுடைய வறுமையை அறிந்தவராய் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ராஜாதி ராஜாவாகவும் சர்வ வல்லமையாய் இவருடைய தெய்வமாகவும் இருந்தீரே. ஆனால் அடிமையின் உருவை ஏற்று உம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நீர் ஆண்டவரிடம் உம்மையை அர்ப்பணித்து எங்களுக்காக உம்முடைய இன்னுயிரை கொடுத்து மீட்டு ரட்சித்தீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உம்மை போல ஒரு தந்தை எங்களுக்கு யாரும் கிடையாது அப்பா. இந்த நாளிலே உமது பிள்ளைகளாகி எங்களுடைய வறுமை நிலையை நீர் அறிந்து இருக்கின்றீர். தகப்பனே, திரு பாடல்கள் அறுபத்தி எட்டு ஐந்தில் சொன்னதுபடி திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாருக்கு காப்பாளராகவும் இருப்பார் தூயகத்தில் உறையும் கடவுள் என்று. ஆம் தகப்பனே, நீர் தூயகத்தில் உறையும் கடவுள். திக்கற்ற பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் நீர் கருணை கண் பார்த்து அவருடைய வறுமை நிலையை அப்புறப்படுத்தி அவர்கள் இந்த உலகத்தில் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடும் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. அநேக முறை நாங்கள் ஏழை எளிய மக்களை வஞ்சித்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து எங்களை தூய்மைப்படுத்தி பலப்படுத்திடுவீராக. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, வர ஆண்டிலே கண்டிப்பாக உங்களுடைய வறுமை நிலை மாறும். அதற்காக இந்த நாள் முதல் ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது அவர் தரும் நிறைவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.